தூத்துக்குடி சாயர்புரத்தில் அமைந்துள்ள நாசரேத் திருமண்டலத்திற்கு சொந்தமான ஜியோபோ பொறியியல் கல்லூரிக்கு மத்திய அரசின் தர நிர்வாக வாரிய அங்கீகாரம் பெற்றுள்ளது. மாணவர்களின் கல்வித்தரம் உயர்வதுடன் உலக அளவில் வேலைவாய்ப்பு பெற வாய்ப்புள்ளதாக பள்ளி தாளாளர் ராஜேஷ் தகவல் அளித்துள்ளார். தூத்துக்குடி சாயர்புரத்தில் அமைந்துள்ளது நாசரேத் திருமண்டலத்திற்கு சொந்தமான ஜியோ போப் பொறியியல் கல்லூரி. கிராமப்புற மாணவர்கள் பொறியியல் கல்வி கற்று வேலைவாய்ப்பு பெற வேண்டும் என்ற நல்ல நோக்கத்திற்காக கடந்த 2002ஆம் ஆண்டு துவங்கப்பட்டு சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. இங்கு சுற்றுப்புற கிராம பகுதிகளைச் சேர்ந்த சுமார் 800க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பொறியியல் படிப்பு படித்து வருகின்றனர். இந்த கல்லூரியில் கம்ப்யூட்டர் சயின்ஸ் பாடப்பிரிவு துவங்கப்பட்டு சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் கம்ப்யூட்டர் பாடப்பிரிவுக்கு மத்திய அரசின் தேசிய தர நிர்வாக வாரியம் சார்பில் சான்றிதழ் வழங்கப்பட்டுள்ளது. இந்த சான்றிதழ் கிடைக்கப்பெற்றது குறித்து சாயர்புரம் போப் பொறியியல் கல்லூரி தாளாளர் ராஜேஷ் செய்தியாளர்களிடம் கூறுகையில், மத்திய அரசின் தர நிர்வாக வாரியம் தங்களது பொறியியல் கல்லூரிக்கு அங்கீகாரம் அளித்து சான்றிதழ் வழங்கியுள்ளது. இதன் மூலம் இங்கு படிக்கும் ஏழை எளிய மாணவர்கள் பெறும் சான்றிதழ் உலக அளவில் அங்கீகரிக்கப்படும். இதன் மூலம் அவர்கள் உலக அளவில் பல்வேறு கணினி பிரிவுகளில் வேலை கிடைக்க வாய்ப்புள்ளது. இதற்காக பாடுபட்ட அனைத்து ஆசிரியர்கள் மற்றும் பொறியியல் கல்லூரி நிர்வாகிகள் ஆகியோருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்வதாக அவர் தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் கல்லூரி பேராசிரியர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
தூத்துக்குடி மாவட்டத்தை மையமாக வைத்து நமது தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலம் இந்த பகுதி ஏழை மாணவ மாணவியர்களின் கல்வித்தரத்தை உயர்த்துவதற்காக நமது மாவட்டத்தில் பொறியியல் கல்லூரி தேவையான 2002இல் டாக்டர் ஜி யு போப் பொறியியல் கல்லூரி ஆரம்பிக்கப்பட்டது. அதை தொடர்ந்து அதில் 3 பாடப்பிரிவுகளோடு சிறப்பாக அது நடைபெற்றிருந்த சூழ்நிலையில் தற்போது இந்த 2018ஆம் வருடம் மேலும் 2 சிவில் மெக்கானிக்கல் புதிய பாடப்பிரிவுகளை கொண்டு வந்து இந்த பகுதி மக்களுக்கு மாணவ மாணவியர்கள் கல்வி தரத்தை உயர்த்துவதற்காக இந்த புதிய 2 பாடத்திட்டங்கள் கொண்டு வந்தார்கள். அதை தொடர்ந்து 2023வது வருடம் அதில் NCC இது அந்த பிரிவும் இங்கு ஆரம்பிக்கப்பட்டது. இந்த கல்லூரியின் தரம் உயர்ந்ததை அறிந்து அதற்கான இந்திய அரசின் அங்கீகாரம் இந்த கல்லூரிக்கு கிடைத்துள்ளது. அதாவது NBA என்ற இந்த அங்கீகாரம் நமது CSI என்பது 24 திருமண்டலங்களை கொண்ட அந்த CSI அமைப்பில் எங்குமே பொறியியல் கல்லூரியில் அந்த அங்கீகாரம் கிடைக்கவில்லை. ஆனால் நமது டாக்டர் ஜி யு போப் பொறியியல் கல்லூரியில் அந்த NBA அங்கீகாரமானது கிடைத்துள்ளது. இது அந்த அங்கீகாரம் கிடைப்பதன் மூலமாக இந்த ஏழை மாணவர்கள் மாணவ மாணவிகள் வந்து உலக அரங்கில் இந்த கல்லூரியில் CSC டிபார்ட்மெண்டில் அது கிடைத்துள்ளது. இதில் படித்த மாணவர்களுடைய அந்த சர்டிபிகேட் ஆனது உலக அரங்கில் அது ஒரு வேல்யூவான ஒரு நிகழ்வு. அதனால இந்த பகுதியில் உள்ள எல்லா மக்களும் அந்த பிள்ளைங்க வந்து பெரிய அளவுல பயனடைவாங்க. அதுபோக அவங்களுக்கு உள்ள வேலை வாய்ப்புகளுக்கும் இங்கு படிக்கிற எல்லா பிள்ளைங்களுக்கும் ஒருவர் விடாம அவங்களுடைய தகுதிக்கேற்ற மாதிரி பெரிய பெரிய நிறுவனங்கள் மூலமாக அவங்களுக்கு வந்து வேலை வாய்ப்பையும் வழங்கிட்டு வர்றோம். இது வந்து இந்த தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தினுடைய நிர்வாகிகளுடைய ஒத்துழைப்போடு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி. அது சம்பந்தப்பட்டதுதான். இவ்வளவு நீட்டமா போடுவீங்களா?